தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் ஒட்டஞ்சத்திரம் கீரனூர் பேரூராட்சி பக்கத்தில் கூட தும்மலப்பட்டியில் நேற்று ஒரு சேம்பர் தேவி செங்கல் சூளையில் வந்து சேம்பருக்குள்ளே ஒரு இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இது செய்தி அறிந்து நேற்று காலையே வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் அங்கே போய் களத்தில் நின்று ஆய்வு செய்து பார்க்கும்போது மக்களை வந்து உணர்வை தூண்டிவிட்டு திசை திருப்புற வேலையை காவல்துறை பல வளங்கள் வழிகளில் செஞ்சுருக்கிறாங்க. அங்கிருந்து அங்கே இருக்க அந்த அந்த இறந்த உடலை எடுத்துக்கொண்டு நேராக பழனிக்கு உடற்கூறு ஆய்வு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போகாமல் உறவினர்களுக்கும் தெரியாமல் பெற்றோர்களுக்கும் தெரியாமல் நேராக திண்டுக்கல் மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து எங்களுக்கு செய்தி சொன்னப்பாடு தான் நாங்கள் வந்து பெற்றோர்களுக்கு செய்தி சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பெற்றோர்களை இப்படியே திசை திருப்பி அலைக்கழித்து ஒரு பொய்யான ஒரு நாடகத்தை உருவாக்கி எந்த ஆறு பேரை கைது செஞ்சுருக்கோம், நாலு பேரை பிடிச்சி வச்சிருக்கிறோம், விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், உண்மை தெரிஞ்ச உடனே நாங்கள் குற்றவாளி மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி மாறி மாறி இதை வந்து காவல்துறை திசை திருப்பிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் பெற்றோர்கள் விழிப்புணர்வு இல்லாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இன்னைக்கு திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு நாள். அந்த மனு நாளில் போய் வரிசையில் நிற்கிறாங்க இந்த எஃப்ஐஆர் காப்பியை வச்சுக்கிட்டு. யார் இப்படி திசை திருப்பாங்க என்னன்னு தெரில. ஆனால் மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்த கூப்பிட்றாரு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது நாங்கள் விரைவாக அங்கே போய் பார்க்கும்போது இவங்க மனு நாளில் வரிசையில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ அங்கேருந்து பெற்றோர்களை அழைத்துட்டு வந்து நாங்கள் பேசும்போது எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்கும்போது தான் நாம் தமிழர் கட்சி முழுமையாக அந்த பிரச்சனையை கையில் எடுக்குது. இங்கே முழுக்க முழுக்க நடந்திருக்கிறது வந்து வட இந்தியர்களால் தாக்கப்பட்டு ஒரு தமிழ் இளைஞன் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறதா உண்மை. இது என்ன அப்படின்னா இந்த தேவி சேம்பர், இந்த தேவி சேம்பருங்கிறது திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பெரிய சேம்பர், பெரிய நெட்வொர்க்கு. நிறைய இடங்கள்ல வந்து இவங்க வந்து செங்கல் உற்பத்தி செய்கிறாங்க. இந்த உற்பத்தி செய்கிற ஒரு செங்கல் கூட திண்டுக்கல்ல விற்பனை ஆகிறது கிடையாது. எல்லாமே ஏற்றுமதி, ஏற்றுமதிக்கு தான் போகுது. இவங்க எந்த அளவுக்கு ஒரு நிறுவனம் நடத்துறாங்க அப்படின்னா இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு விவசாய நிலம் வாங்கி அந்த கிணத்துல இருந்து தண்ணீர் எடுத்துட்டு வந்து இந்த சூளையில பயன்படுத்துறாங்க. இந்த சூழலை பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு அதிகார பலமும் ஆணவ பலமும் கொண்டு இந்த வழக்கை திசை திருப்பி பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து அப்படியே மூடி மறைக்கிறதுக்கான வேலையை வந்து செய்யறாங்க. இப்ப காவல்துறையிட்ட நாங்க கேட்டுக்கிட்டதன்படி நாங்க வந்து ஒரு ஒன்று தான். இப்ப நான் வந்து ஒரு விவசாய தோட்டம் வச்சிருக்கிறேன். நான் என் தோட்டத்துல மாடு மேய்க்க வந்தவங்களோ ஆடு மேய்க்க வந்தவங்களோ தவறி விழுந்து இறந்துட்டா அங்க முதல் குற்றவாளி யாரை பதிவு செய்யறாங்க அப்படின்னா விவசாய நிலத்துக்கு சொந்தமான அந்த அவரை தான் வந்து முதல் குற்றவாளியா பதிவு செய்யறாங்க. அப்ப ஒரு சேம்பர், சேம்பருக்குள்ள இந்த கொலை நடந்திருக்கு. அப்ப முதல் குற்றவாளி யாரு? சேம்பர் முதலாளி, அங்க இருந்த நிர்வாகி.
இது எதுவுமே இல்லாம அவங்கள குற்றவாளியப்படுத்தாம பொதுவா இது சாதாரணமா ஏதோ நடந்தது போல காவல்துறை ஒரு கதையை கட்டமைச்சிட்டு இருக்கு. இதை எதிர்த்து நாங்க வந்து இப்ப போராடிட்டு இருக்கிறோம். இந்த காவல்துறை சொல்ற எந்த கதையும் நாங்க ஏத்துக்க தயாரா இல்லை. அது எத்தனை நாள் ஆனாலும் நாங்க நின்று அந்த மக்களோட நின்று உண்மையை சமூகத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான போராட்டத்தை நாங்க முன்னெடுப்போம். இது அப் அப்பட்டமாக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கொலை. இது வந்து கட்டாயமாக சேம்பருடைய ஓனருக்கும் சேம்பருடைய மேனேஜர் நிர்வாகிக்கும் கட்டாயமாக தெரியும். இந்த பையனை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பஞ்சாயத்து நடந்து பேச்சுவார்த்தை நடத்தி இங்கிருந்து உடுமலைப்பேட்டைக்கு மாத்துறாங்க. இவங்க சேம்பருக்கே மாத்துறாங்க. அங்கிருந்து விடுமுறைக்கு கோயில் திருவிழாவுக்கு வந்த பையனை வீட்டுக்கு வந்து நுழையங்குள்ளாட்டியும் ஓனர் உன்னை கூட்டிட்டு வர சொல்றாருன்னு ஒரு பையன் கூட்டிட்டு போறாரு. அந்த பையன் என்ன ஆனாருன்னு இது வரைக்கும் சொல்லல. அவரை பத்தி விசாரணை கிடையாது, அவரை கைது செய்யல. ஆனா உள்ள கூட்டிட்டு போயிட்டு இரவு ஒன்பது மணிக்கு இந்த பையனோட அப்பா வந்து அவருக்கு அழைப்பு கொடுக்குறாரு, பேசுறாரு. நான் வந்துடுறேன், சேம்பர்ல தான் இருக்கேன், வந்துடுறேன்னு சொல்றாரு. ஆனாலும் வரல. காலையில பையன் வந்துருவான்னு நினைச்சிட்டு இவங்க இவங்க உடுமலைப்பேட்டைக்கு திருவிழாக்கு போயிடுறாங்க. காலையில ஆறரை மணிக்கு மக்கள், ஊர் மக்கள் அந்த சேம்பருக்கு உள்ள போய் பார்க்கும்போது அந்த பையன் பிணமா கிடக்குறான். இவங்க இறந்து போயிட்டான்னு கூட பெற்றோர்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கல. அப்ப இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட இந்த கொலையை காவல்துறை திசை திருப்புவதற்கு ஒரு போலியான ஒரு நாடகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கொலை நடந்து நேற்று மக்கள் ஒன்று கூடி அந்த இடத்த ஆர்ப்பாட்டம் பண்ணி முற்றுகையிட்டு இருக்கும் போதே ஒரு பெண்ணை வைத்து ஒரு தவறான செய்தியை பரப்புறாங்க. உங்க பையன் குடிச்சிட்டு உள்ள போயிருக்காரு, ஒரு பெண்ணிட்ட பழக போயிருக்காரு, ஒரு பெண்ணிட்ட பேச போயிருக்காரு அப்படின்னு பொய்யான செய்தியை கடத்துறாங்க. இப்ப அந்த பெண்ணை நம்ம கேட்கும் போது அந்த பெண் இல்ல இல்ல எனக்கு சொன்னாங்க அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க பேசுனதுக்கான குரல் பதிவு நாங்க வச்சிருக்கிறோம். அப்ப காவல்துறை திட்டமிட்டு நடத்தக்கூடிய இந்த நாடகத்தை இது என்னன்னு சொல்றது? அதிகார வர்க்கத்துக்கு மட்டும்தான் துணை நிற்குமா அரசு நிர்வாகம்? எளிய மக்கள் இப்படியே சாவ வேண்டியதானா? இப்ப அவங்க வீட்டுல ஒருத்தர் செத்து போயிட்டு நாங்க இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னா காவல்துறை ஏத்துக்குமா? சண்முகவேல்னு ஒரு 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 காவல்துறை அதிகாரியை கொன்ன உடனே சுட்டு பிடிச்சதுங்க, ஏன் இன்னைக்கு யாரையும் சுடல? செத்தது அவங்கள ஒருத்தவங்க இல்லைங்க அப்படிங்கிறனாலயா? நாளைக்கு காவல்துறை வீட்டுல ஒரு மகனை இதே போல ஒரு வடக்கன் அடிச்சு கொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? அதனால இதை நாம் தமிழர் கட்சி விட போறதில்ல, வலுவா நின்று எதுக்கும் உண்மையை மக்களுக்கு சொல்லுகிறவரை நாங்க ஓய போறதில்ல. யாரு எடுத்தாலும் யாரு தடுத்தாலும் நாங்க மக்களோடு நின்று மக்களுக்கு உண்மையை கடத்த நாங்க தயாரா இருக்கோம். நன்றி.
உங்க சேம்பருக்கும் எதுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நாங்க பண்ண போறது ஃபைல் பண்ண போறது அவன் மேல, அவனுங்க மேல ஃபைல் பண்ணிட்டு நாங்க போயிடுவோம். உங்களுக்கு என்ன, நீங்க உங்க மேல தப்பு இல்லைன்னா எங்களுக்கு ஃபேவரா இருக்கலாம்ல. ஆனா நீங்க எங்களுக்கு ஃபேவரா இல்லையே வந்து
சொன்னாங்க, நான் என் பையனாட்டு பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து நின்றுக்கணும்ல சார், உங்க பையனாட்டு பாருங்க. ரெண்டு நாளாச்சும் ஓனர் கண்ணில்
இல்லைங்க சார், நேத்தே இருந்தாரு, நேத்தே இருந்தாரு, சேம்பர்ல தான் இருந்தாரு. நாங்க இப்படின்னு கேட்கங்காட்டி தான் வந்து அவரு அதுக்கப்புறம் வரல. அதனாலதான் மூணு மணி வரைக்கும், ஏழு மணிக்கு சேம்பருக்குள்ள போனா மூணு மணி வரைக்கும் நாங்க எல்லாரும் வந்து கன்வின்ஸ் பண்றாங்க.
பையன் இறந்து கிடந்தது அந்த அவருடைய சேம்பர்ல.
அதனால அவருக்கு பிரச்சனை.
நடக்கும். இதுக்காக என்ன வேணாலும் செய்வானுங்க.
செய்யல.